எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிகள். என் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலில் பாஸ்ட்டு 2 வீக்ஸாகவே வந்து கரெக்டாக வந்து ஷார்ட்ஸும் சரி லாங் வீடியோவும் என்னால் வந்து அப்லோட் பண்ண முடியலை. இனிமேல் வந்து கரெக்டாக வந்து அப்லோட் பண்ணிடுறேன். இது வரைக்கும் கொடுத்த சப்போர்ட்டை இனிமேலும் கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்ததுக்கப்புறம் எடுத்த வீடியோ தான். ஒரு 2 நாள் நல்லா தூங்கி எந்திரிச்சு அதுக்கப்புறம் தான் வந்து ரெகுலர் ரொட்டீனே வந்து செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன். காலையில் சாப்பிட்றதுக்கு ஒயிட் ரைஸு, அப்புறம் பொரியல், ரசம் இதுதான் பண்ணியிருந்தேன். நைட்டு வந்து நல்லா ஹெல்த்தியாக எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் கைக்கு என்னென்ன பருப்பெல்லாம் கிடைக்குதோ அதெல்லாமே ஒரு கையளவு போட்டு ஊற வச்சுருந்தேன். ஈவினிங் நல்லாவே ஊறி இருந்துச்சு. அதையும் வந்து நல்லா அரைச்சி எடுத்து வச்சுட்டேன், அடை சுட்டுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. தொட்டுக்கிறதுக்கு காரமாக இல்லைன்னா கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும்ன்ட்டு கொஞ்சம் புளி அதிகமாக போட்டு புதினா சட்னிக்கு வந்து வணக்கி வச்சுட்டேன். ஆறுனதும் அரைச்சிப்போன்னு சொல்லிட்டு அதுக்குள்ளேயே நான் வந்து பெரிய வெங்காயம், கொத்தமல்லி எல்லாம் நல்லா பொடி பொடியாக நறுக்கி அடைக்க அரைச்சி வச்சுருந்த மாவு கூட சேர்த்து கலக்கி வச்சுட்டேன். துகிலன் ஈவினிங் தான் தூங்கி எந்திரிச்சிருந்தான். ஒரு 7 மணிக்கு எந்திரிச்சிருந்தான். இந்த ஈவினிங் டைம் தூங்கி எந்திரிச்சாலே கொஞ்சம் அழுதுகிட்டே தான் இருப்பான். கையில் வச்சுட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். சரி அவனை வச்சுட்டே நம்ம குக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவனை கவுண்டர் டாப்பில் உட்கார வச்சுட்டு தான் எல்லா வேலையுமே செஞ்சேன். அப்படி செஞ்சிட்ருக்கும்போது என்னால் குக்கிங்கும் வந்து சீக்கிரமாக செய்ய முடியல, வீடியோ எடுக்கிறதுமே வந்து அவ்வளோக்கா என்னால் எடுக்க முடியல. நம்ம இப்போ வந்து ஆங்கிள் மாற்றுறோம் அப்படின்னா அவன் கவுண்டர் டாப்லேருந்து கீழே விழுந்துருவானோ அப்படின்ட்டு ஒரே பயமாக இருந்துச்சு. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரங்க வந்ததும் அவர்கிட்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து தோசை சுட வந்து ஸ்டார்ட் பண்ணேன். எங்கள் வீட்டுக்காரங்க காலையிலேருந்து விரதங்கிறனால வந்ததும் பசிக்குதுன்னாரு. சரி இருங்க ஒரு 5 மினிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு 2 அடை தோசை சுட்டு கொடுத்தேன். அதுக்கு புதினா சட்னி செம்ம காம்பினேஷன் சூப்பராக இருந்துச்சு. அடையும் இந்தளவுக்கு சூப்பராக வரும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. இதோட ரெசிபி வந்து தனியாக ஒரு குக்கிங் வீடியோவே போடுற, ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நீ விலாக் வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங்லேருந்து கண்டினியூ ஆகுது. அடிக்கிற குளிருக்கு காலையிலலாம் எந்திரிக்கவே முடியறதில்ல. இருந்தாலும் பால் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து 6 மணிக்கு எந்திரிச்சிடுறது. பால் வாங்கிட்டு வந்த கையோட காய்ச்சி வச்சுட்டேன். காலையில் எந்திரிச்சதுமே வெறும் வயிற்றுல வந்து ஒரு டானிக் குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க. ஒரே கசப்பு இருந்தாலும் எப்படியாவது குடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடிட்டு குடிச்சிட்டேன். ஆல்ரெடி வந்து பருப்பு ஊற போட்டிருந்தேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் லஞ்சுக்கும் வந்து முள்ளங்கி சாம்பாரும் ரசப்பும் வச்சுப்போன்ட்டு பருப்பு குக்கரில் போட்டுட்டு நான் எந்திரிக்கும் போதே பையனும் எந்திரிச்சிட்டான். இருந்தாலும் கட்டலில் வந்து விளையாண்டுட்டு இருந்தான். பால் காய்ச்சிருந்தா அவனுக்கு ஒரு டம்ளர் தனியாக எடுத்து வச்சுருந்தேன் ஆறட்டும்னு சொல்லிட்டு. ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா கட்டலில் விளையாண்டு அதுக்கப்புறம் எந்திரிச்சு வந்து பால் அப்படின்னு சொல்லி கேட்டதுனால ஒரு பாட்டிலை ஊற்றி கொடுத்துருந்தேன். நமக்கு பருப்பு விசில் வந்தால் தான் வேலை அப்படின்னு சொல்லிட்டு அவன் பக்கத்துலேயே தான் உட்காந்துட்டு இருந்தேன். இன்றைக்கி வேலை ஈஸியாக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. வீட்டுக்காரங்களும் காலையில் சாப்பிட மாட்டாங்க. வெறும் சத்து மாவு கஞ்சி மட்டும் வச்சு குடித்தா குடிச்சிட்டு கிளம்பிடுவார். அதனால் ரொம்ப ஸ்லோவாக தான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். துகிலன் காலையில் எந்திரிச்சது 6 மணிக்கு, மறுபடியும் 8 மணிக்கு தூக்கம் வந்துடுச்சு. அழுதுகிட்டே இருந்தான். எதுக்கு அழுகிறானே எனக்கு தெரியலை. வீட்டுக்காரங்க வேலைக்கு கிளம்பும் போது தான் சொன்னாங்க, தூக்கத்துக்கு தான் வந்து அழுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டைமில் அப்போ தான் குக்கர் விசில் வந்து ப்ரெஷர் அடங்க வேண்டிய ஸ்டேஜில் இருந்துச்சு. சரி ஒரு டம்ளர் பால் கொடுத்து தூங்க வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பால் கொடுத்து தூங்க வச்சேன். அப்பையும் வந்து தூங்கலை. ஒரு 1 ஹவர் கிட்டத்தட்ட ஆட்டியிருப்பேன். அதுக்கப்புறம் தான் தூங்கினான். எனக்கும் வந்து பசி எடுக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நல்லா பசியில் இருக்கும்போது சாப்பிட்டதுக்கு தலையெல்லாம் சுற்றுற மாதிரி இருந்துச்சு. ஒரு 10 நிமிஷம் தூங்கிட்டு அதுக்கப்புறம் தான் க்ளீன் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ண. வீட்டை மாப்பு போட்டு ஒரு 2 வீக்ஸுக்கு மேலாச்சு. அதனால் மாப்பு போட்டுருவோன்னு சொல்லிட்டு வீட்டை கூட்டி கையோட மாப்பு போட்டு விட்டேன். எப்பயுமே காலையில் சாப்பிட்டதுக்கப்புறம் அப்பாவுக்கு பெரியப்பாக்கெல்லாம் பேசுவேன். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால் அவங்களே கால் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பாத்திரம் வாஷ் பண்ணிகிட்டே அவங்க கூடயும் பேசிட்டேன். உடம்பு சரியில்லாததுக்கு முன்னாடி சுகருங்கிறது கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிட்டேன். ஒரு 1 மந்த்து கிட்டத்தட்ட எடுக்காமல் இருந்தேன். இப்போல்லாம் வந்து சுகர் சாப்பிடணும், ஸ்வீட்டாக ஏதாவது சாப்பிடணும்னு தோணிக்கிட்டே இருக்குது. அதனால் சரி நம்ம டீ போட்டு குடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு டீ போட்டுக்கிட்டேன். பையன் எந்திரிக்கிறதுக்குள்ளே நம்ம ஒர்க் எல்லாமே முடிச்சிருவோம்னு சொல்லிட்டு சுடுதண்ணி வச்சுக்கிட்டேன் குளிக்கிறதுக்கு. கரெக்டாக டீ குடிப்போம்னு சொல்லிட்டு உட்காந்து டீ குடிக்கும்போது நெளியறக்க ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கும் ஒரு டம்ளர் பால் காய்ச்சி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் டீ குடிக்க ஸ்டார்ட் பண்ணேன். இப்படி தான் இந்த குட்டீஸுக்கு தெரியுதுனே தெரியல. நம்ம ஒரு 5 நிமிஷம் ரிலாக்ஸாக உட்காந்து டீ குடிப்போம் அப்படின்னு நினைக்கும் போது தான் எந்திரிச்சிட்றாங்க. உங்கள் வீட்டு குட்டீஸும் இப்படி தானாங்கிறத கீழே சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். Thank you.